CUMBUM gowmariyamman கோவில் சித்திரை திருவிழா திமுக வடக்கு மற்றும் தெற்கு நகரம் சார்பில் நீர்மோர் பந்தல் அமைப்பு. theni மாவட்டம் CUMBUM அருள்மிகு gowmariyamman கோவிலில் சித்திரை திருவிழா நடைபெற்று வருகிறது. சிறப்பு நிகழ்ச்சியாக இன்றும் நாளையும் அக்னி சட்டி எடுக்கும் திருவிழா நடைபெறுகிறது. இதையடுத்து CUMBUM திமுக வடக்கு தெற்கு நகரம் சார்பில் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு குடிநீர், more, தண்ணீர், பழம், வெள்ளரி பிஞ்சு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு CUMBUM வடக்கு நகர செயலாளர் MC Veerapandian தலைமை தாங்கினார். தெற்கு நகர செயலாளர் பால்பாண்டி ராஜா முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் வசந்தன், மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் ரா பாண்டியன், தலைமை செயற்குழு உறுப்பினர் குருகுமரன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி காலை 9 மணி முதல் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நீர்மோர் மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நகர பொறுப்பாளர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், அணி பொறுப்பாளர்கள், வார்டு செயலாளர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.